tn32 செய்திகளுக்கு வரவேற்கிறோம்.
விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சுகாதாரத்துறையின் செயல்பாடுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் நகராட்சி திடலில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் முத்து தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் விஜய் வடிவேல் மற்றும் தெற்கு மாவட்ட செயலாளர் குஷி மோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சுகாதாரத்துறையின் செயல்பாடுகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட செயலாளர் விஜய் வடிவேல், விழுப்புரம் மாவட்டத்தில் சுகாதாரத்துறையின் செயல்பாடு மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாக குற்றம் சாட்டினார். ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர்கள் முறையாக பணியில் இருப்பதில்லை என்றும், 24 மணி நேரமும் ஒரு மருத்துவர், 2 செவிலியர்கள் உள்ளிட்ட மருத்துவ பணியாளர்கள் பணியில் இருக்க வேண்டும் என்ற விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று தெரிவித்தார்.
தளபதியின் ஆணைக்கிணங்க கழக பொதுச்செயலர் ஐயா அவர்களின் வழிகாட்டுதல் படி விழுப்புரம் மாவட்டம் முழுவதுமே சுகாதாரத்துறையில் மிகவும் பின்தங்கி உள்ளது. எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லை. குறிப்பாக கெடார், காணை, கருவாச்சி போன்ற சுகாதாரத்துறை அலுவலகத்தில், ஆரம்ப சுகாதாரத்துறை அலுவலகத்தில் ஆஃபீஸில் கடந்த தேர்தல் வாக்குறுதியின் போது ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் 30 படுக்கை வசதி கொடுப்பதாக தேர்தல் வாக்குறுதி இந்த திராவிட அரசு அறிவிச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா 3 படுக்கை வசதி தான் இருக்குது. அதாவது திமுக அரசோட ஒரே கொள்கைன்னா 30 படுக்கைனா 3 படுக்கை தான் கொடுப்பாங்க பொழுது, அந்த நிலை தான் இருக்குது. ஏன் இந்த போராட்டத்தை எடுத்துருக்கோன்னா, கடந்த மாதம் கருவாச்சி கிராமத்தில் ஒரு பாம்பு கடித்து பேஷண்ட்டு போய் அந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணும்போது மருந்து வசதி இல்லை அந்த ஹாஸ்பிட்டலில். அவங்கள வந்து முண்டிமகன் ஜிஹெச்சுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. முண்டிமகன் ஹாஸ்பிட்டலுக்கு வருவதற்குள்ளே அவர் இறந்துட்டார். இந்தமாரி அவல நிலை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த அவல நிலையை கண்டித்து தான் அந்த ஆர்ப்பாட்டம். அதே போல் 2023 2022-23 நிதியாண்டில் கெடாரில் கட்டப்பட்ட மருத்துவமனையை திறக்கணும்னு சொல்லிட்டு கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுத்தோம். இல்லை என்றால் போராட்டம் நடத்துவோம் என்று அறிவித்தோம். அந்த பேட்டி கொடுத்து திறக்காத நிலையில் மீண்டும் மாவட்ட ஆட்சியரோட மனு கொடுத்துருக்கோம். காவல்துறை பர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் 8ஆம் தேதி திறப்பதாக இருந்த அந்த மருத்துவமனை ஒரு அமைச்சர் காணொலி காட்சி மூலியம் திறந்து வச்சிருக்கிறார். திறந்து வச்ச மருத்துவமனை இன்னும் வந்து செயல்பாட்டுக்கு வரலை, இன்னும் பூட்டி தான் இருக்குது. திறந்த அந்த ஒரு மணி நேரம் தான் அந்த கதவே திறந்துருந்தது. நேற்று போய் பார்த்தா நேற்று முடியாது, இன்றைக்கி போய் பார்க்குறேன் இன்றைக்கி முடியாது. காலையில் பார்த்துட்டு தான் வரேன். சரிங்களா? இந்த மாதிரி நிலை தான் இருக்குது. ஏன்னா இது வந்து முற்றிலும் மாற வேண்டும். இது மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டமும் சரி, விவசாயிகள் சார்ந்த கிராமப்புற பகுதிகள் சார்ந்த மாவட்டம் இது. இங்கே வந்து விஷக்கடிகள் அதிகமாக உள்ள பகுதி, விஷ சந்துகள். ஏன்னா விவசாய வேலைக்கும் கூலி வேலைக்கும் போகிறவங்கள வந்து பாம்பு கடி, தேள் கடி மாரி இருக்குது. உடனடியாக அந்த அருகாமையில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போனால் உடனே அவர்களுக்கு மருத்துவ உதவி செய்ய வேண்டும், அவர்கள் உயிரை காக்க வேண்டும் என்று தான் அந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் அனைத்து நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்க வேண்டும். அதே போல் 24 மணி நேரமும் டாக்டர் மற்றும் 2 செவிலியர்கள் உதவியாளரோட நான் அந்த மருத்துவமனைகள் செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விஜய் வடிவேல், விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி, விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட செயலாளர். நன்றி.